பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பகிர போகிறோம் அப்படின்னா, வருவாய்த்துறை அலுவலர்களுடைய விவரங்கள், அதாவது வந்து அவங்களோட பணி விவரங்களை குறித்து நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு என்ன கடமை இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் கிராம உதவியாளர், கிராம நிர்வாக அலுவலர், ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், வருவாய் ஆய்வாளர், மண்டல துணை வட்டாட்சியர், தலைமையிடத்து துணை வட்டாட்சியர், வட்டாட்சியர், இவங்கெல்லாம் வட்டத்துக்கு கீழே செயல்படக்கூடிய அலுவலர்கள். இவங்களுடைய கடமைகள் பொறுப்புகள் என்ன அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ மாவட்டத்தை வந்து கோட்டமாக பிரிப்பாங்க. இப்போ எங்கள் மாவட்டத்தில் ரெண்டு கோட்டம் இருக்குது. பரமக்குடி, ராமநாதபுரம் என்று ரெண்டு கோட்டம் இருக்குது. இந்த கோட்டத்துக்கு ஆட்சியர் வந்து இருப்பாங்க. பரமக்குடி கோட்டத்துக்கு ஒரு ஆட்சியரும் ராமநாதபுரம் கோட்டத்துக்கு ஒரு ஆட்சியருமா இருப்பாங்க. இந்த வருவாய் கோட்டத்துக்கு கீழே பணி செய்யக்கூடிய அலுவலர்களும் இருப்பாங்க. இப்போ இவர் தான் வந்து வருவாய் வட்டத்துக்கு மேல் வந்து அலுவலராக இருக்கிறாரு. இவருக்கு கீழே இருக்கக்கூடிய வட்டாட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள், கோட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இவருக்கு கீழே பணி செய்யக்கூடிய நபர்கள் தான். அப்போ அந்த பணிகளை மேற்பார்வையிடறதுல இவருக்கு என்னென்ன பொறுப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. இவர் முதல்நிலை நீதிபதியாகவும் கூட செயல்படக்கூடியவராக இருக்கார். வட்டாட்சியர் ரெண்டாம் நிலை நீதிபதி என்றால் வருவாய் கோட்டாட்சியர் முதல்நிலை நீதிபதியாக அவர் செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான நபராக இருக்கார். நிச்சயமாக நம்ம இந்த தகவலை நம்ம தெரிந்து கொள்ளணும். முதல்ல வருவாய் மாவட்டம், அப்புறம் வருவாய் கோட்டம், அப்புறம் வருவாய் வட்டம், அப்புறம் வருவாய் குறுவட்டம், அப்புறம் வருவாய் கிராமம் என இந்த ஸ்டெப்ஸ் வாரியாக நம்ம நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்துருக்கோம். ஸோ பார்க்காத உறவுகள் வருவாய்த்துறை அப்படின்னு சொல்லி ஒரு தனி பிளேலிஸ்ட்டை நம்ம சேனலில் வச்சுருக்கோம். வேணா அந்த லிங்க் இதில் நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். வருவாய்த்துறை சம்மந்தமான ஏ டு செட் எல்லா தகவல்களும் அதில் இருக்குது. உறவுகள் மறக்காமல் பாருங்கள். இன்றைக்கி வருவாய் கோட்டாட்சியரோட கடமைகளையும் பொறுப்புகளை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனலில் முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னு வச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, வட்டாட்சியர்கள், துணை வட்டாட்சியர்கள், வட்ட அலுவலக பணியாளர்கள் மற்றும் சிறப்பு திட்ட பணியாளர்கள் ஆகியோரது பல்வேறு பணிகளை மேற்பார்வை செய்தல். ரெண்டு, வட்ட அலுவலகங்களை தணிக்கை செய்தல். இப்போ கோட்டத்திற்கு கீழே இருக்கக்கூடிய வட்டங்களை எல்லாம் எப்படி ஒர்க் பண்ணியிருக்காங்க, அந்த அந்த கோப்புகள் பதிவேடுகள் எல்லாம் இவர் ஆய்வு செய்யக்கூடிய பொறுப்பில் இவருக்கு வந்து முக்கியமான பொறுப்பு இருக்குது அப்படின்னுங்கிறத நம்ம ரெண்டாவது கடமையை பார்க்குறோம். மூணாவது, கோட்டத்தில் உள்ள களப்பணியாளர்களது நாட்குறிப்புகளை ஆய்வு செய்தல். அதாவது வந்து நாட்குறிப்புகள் மீன் என்னென்னா வருகை பதிவேடுகளை ஆய்வு செய்யக்கூடிய பொறுப்பும் இவருக்கு தான் இருக்குது. வட்ட அலுவலகங்களில் கடன் பிரிவுகளை அரையாண்டுக்கு ஒரு முறை தணிக்கையிட செய்ய வேண்டியது இவரோட பொறுப்பாக தான் இருக்குது. அஞ்சு, முதல் வகுப்பு நிர்வாக நீதிபதியாக செயல்பட்டு கோட்டத்தில் சட்டம் ஒழுங்கினை நிர்வகித்தார். நான் சொன்னேன் இல்லையா, வருவாய் வட்டாட்சியர் இரண்டாம் நிலை நீதிபதி என்றால் வருவாய் கோட்ட வருவாய் கோட்ட ஆட்சியர் வந்து முதல் நிலை நீதிபதியாக இருப்பார். இவர் எல்லாத்தையும் விசாரிக்கக்கூடிய முழு பொறுப்பு இருக்குது. இவருக்கு சில பிரிவுகளின் கீழே விசாரணை செய்யக்கூடிய அனுமதி இருக்குது. அதை தான் நம்ம கீழே பார்க்க போகிறோம். ஆறாவது, குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் நூற்றி ஏழு முதல் நூற்றி பத்து வரை உள்ள பிரிவுகளின் விசாரணை நடத்தி ஆணை பிறப்பித்தார். இது வந்து இப்போ பிஎன்எஸ்ஸாக மாற்றிருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் கூகுளில் போய் தேடுனீங்கன்னா ஈஸியாக வந்து இந்த விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும்.
குற்றவியல் நடைமுறை சட்டம் அப்படின்னு சொல்லி நீங்கள் போட்டு பிரிவு நூற்றி ஏழு நூற்றி பத்து வரைக்கும் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் ஆய்வு பண்ணிங்கன்னா நிச்சயமாக இந்த சம்மந்தப்பட்ட இந்த பிரிவின் கீழே நடக்கக்கூடிய அத்தனை விவரங்களுக்கும் அவர் வழக்கு நடத்திக்கலாம் அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஏழு காவல் நிலைய ஆணை எண் பிரிவு நூற்றி நாற்பத்தஞ்சு படி விசாரணை செய்தல் வேண்டும். எட்டு குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு நூற்றி நாற்பத்தி ரெண்டு மற்றும் நூற்றி நாற்பத்தி அஞ்சு படி விசாரணை செய்து ஆணைகள் பிறப்பிக்கிறது அவருடைய கடமையாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராம நிர்வாக அலுவலருக்கு நியமனம் மற்றும் மாறுதல் தண்டனை வழங்குவதும் இவருடைய பொறுப்பாக தான் இருக்குது. நம்ம பார்த்தோம் கிராம உதவியாளரை நியம நியமனம் பண்ணக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருந்துச்சு அப்படின்னா வட்டாட்சியருக்கு இருந்துச்சு. இங்கே கிராம நிர்வாக அலுவலர்களை பணி நியமனம் செய்யக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்குது, அவரை தண்டிக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னா வருவாய் கோட்ட அலுவலகத்தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் கிராம உதவியாளர்கள் நியமனம் மற்றும் தண்டனை தொடர்பான வட்டாட்சியரின் ஆணையின் மீதான மேல்முறையீட்டு மனுக்கள் விசாரணை செய்தல் வேண்டும். இப்போ கிராம உதவியாளர் வந்து பணி நியமனம் பண்ணதில் பிரச்சனை இருக்குது, அதை குறித்து ஒரு வந்து மேல்முறையீடு முறைகள் வருது அப்படின்னா வட்டாட்சியர் செய்ய முடியாத விஷயங்கள், அதாவது வட்டாட்சியர் வந்து ஒரு குற்றம் செஞ்சிருக்காரு அப்படின்னா அவர் மீது மேல்முறையீட்டு மனுக்களை வந்து எங்கே கொடுக்குறது அப்படின்னா இங்கே கோட்டை ஆட்சியர் அவருக்கு தான் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. பத்து நூலக வரி, அரசு கடன்கள், நில அளவை கட்டணங்கள், பிற அரசு துறைகள் சேர வேண்டிய பாக்கிகள், வேளாண் வருமான வரி, நகர்ப்புற நிலவரி, நீதிமன்ற வழக்குகள் கட்டணம், அரிய ஒரு வழக்கு கட்டணம் உள்ளிட்ட அரசுக்கு சேர வேண்டிய பாக்கிகளை வசூலித்திட வசூல் ஆய்வு கூட்டங்கள் நடத்திட வசூல் பணியை பணி தொடர்ந்து துரிதப்படுத்துதல், வருவாய் வசூல் சட்டத்தின் மூலம் அரசுக்கு சேர வேண்டிய பாக்கியை வசூலித்து கொடுப்பதும் இவருடைய பணியாக தான் இருக்குது. பதினொன்று நில ஒப்படை மற்றும் பாரதின ஆகிய இனங்களில் தணிக்கை செய்வதும் இவருடைய வேலையாக இருக்கிறது. வட்டாட்சியருக்கு இந்த பொறுப்பு இருக்குது, அதை தாண்டி வந்து இவருக்கும் அந்த பொறுப்புகள் இருக்குது. பன்னிரெண்டு ஆக்கிரமிப்புகள், ஆக்கிரமிப்பு தொடர்பான மேற்கொள்ளப்படும் மேல்முறைகள் ஆகியவற்றை நடவடிக்கை மேற்கொண்டு பொது இடங்கள் ஆக்கிரமிப்புதாரர்களிடமிருந்து மீட்பதற்கு நடவடிக்கை எடுத்தல் வேண்டும். வட்டாட்சியர் ஆக்கிரமிப்பு சம்பந்த புகார் கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு எந்த முன்னேற்றம் இல்லைன்னா மேல்முறையீடு விஷயமா என்ன செய்யலாம், வட்டாட்சியர் சாதகம் பாதகமான பதில் தர்றார் அப்படின்னா நம்ம மேல்முறையீடாக வருவாய் கோட்டார் அலுவலகத்தில் என்ன செய்யலாம்னா விண்ணப்பிக்கலாம். அதான் இங்கே சொல்லியிருக்காங்க, அது அவருடைய கடமையாக இருக்குது. மூ பதிமூணு நிலமற்ற முன்மொழிவுகள் மீது தணிக்கை செய்தல். பதினாலு ஆதீன ஒழிப்பு சட்டத்திற்கு அப்பாற்பட்ட இனங்களில் பட்டா வழங்க நடவடிக்கை எடுத்தல். பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு நில பயன்பாட்டு ஆணையினை செயல்படுத்தல். பதினாறு நில சீர்திருத்த சட்டங்கள் மற்றும் குத்தகை சட்டங்கள் ஆகியவற்றை வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களை செயல்படுத்துதல். பதி பதினேழு மேம்பாட்டு வரி விதிப்பின் மீது வரும் மேல்முறையீடுகளை முடிவு செய்தல். பதினெட்டு சிறப்பு சிறுபாசன திட்ட பணிகளை பார்வையிடுதலும் தண்ணீர் தீர்வை எவ்வளவு விதிக்க வேண்டும் என்பதை நிர்ணயிக்கக்கூடிய பொறுப்பு அவருக்கு தான் இருக்குது. பத்தொம்போது இருபத்தி ஐயாயிரத்துக்கு மேலே அதிகமான இழப்பீடு தர வேண்டிய நில எடுப்பு அலுவலராக இவர் பணியாற்ற இருக்கிறார் பணியாற்றி கொண்டிருக்கிறார். இருபது வெள்ளம், வறட்சி போன்ற இயற்கை இடர்பாடுகள் ஏற்படும் போது நிலவரி தள்ளுபடி செய்யப்பட வேண்டும் என்று வட்டாட்சியரால் பரிந்துரைக்கப்படும் பட்சத்தில் தொடர்புடைய இடங்களில் பார்வையிட்டு நிலவரி தள்ளுபடி செய்த நடவடிக்கையும் இவர் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருபத்தி ஒன்று இந்திய முத்திரை சட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியருக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களை இவர் செயல்படுத்தலாம். இருபத்தி ரெண்டு கிராம கணக்குகளை தணிக்கை செய்தல் மற்றும் பயிர் மேலாண்மை செய்தல், கிராம கணக்குகளை இவர் தான் வந்து வெரிஃபை பண்ணணும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. இருபத்தி மூணு தமிழ்நாடு இனம் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணின் படி மேல்முறையீடு விசாரிக்கிறது. இருபத்தி நாலு குறைந்தபட்ச கூலி சட்டத்தின் கீழ் வரும் முறையீடுகளை பரிசீலித்தல், குறைந்தபட்ச கூலி சட்டத்தின் கீழ் வரும் முறையீடுகளை பரிசீலித்த பொறுப்பு இவருடைய பொறுப்பாக இருக்குது.
இருபத்தி அஞ்சு மலைமானிகள், சர்வே கற்கள், கல் டெப்போக்கள் ஆகியவற்றை தணிக்கை செய்தல் அப்படிங்கிறது தான் இவரோட பொறுப்பாக இருக்குது. இருபத்தி ஆறு கிராம கணக்குகள் ஆண்டு தணிக்கை, அதாவது வந்து வருவாய் தீரியம் முடித்த பின்பு சரியான கோப்பினை முடிவு செய்தல். நம்ம ஜமபந்தி கணக்குகளை இவர் வந்து சரிபார்த்து அதை முடிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இருபத்தி ஏழு தமிழ்நாடு விவசாய குத்தகை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது படி மேல்முறையீடுகளை விசாரிக்கிறது இவருடைய பொறுப்பாக தான் இருக்குது. இருபத்தி எட்டு மரப்பட்டா வழங்குதல் தொடர்பான மேல்முறையீடு மனுக்களை இவர் தான் விசாரிக்கணும். இருபத்தி ஒன்பது அரசு நிலங்கள் குத்தகை இனங்கள் பார்வையிடுதல். முப்பது முறையான தண்ணீர் தீர்வு நிர்ணயம் குறித்து ஆய்வு செய்தல். முப்பத்தி ஒன்று முதியோர் உதவித்தொகை மற்றும் இதர உதவித்தொகை வழங்கும் பணியை கண்காணித்து வட்ட அலுவலக முதியோர் உதவித்தொகை பிரிவினை காலாண்டு தோறும் தணிக்கை செய்தல் இவரோட பணியாக இருக்கிறது. முப்பத்தி ரெண்டு பர்மா மற்றும் சிலோன் அகதிகள் நலவாழ்வு திட்டங்களை இவர் செயல்படுத்தலாம். முப்பத்தி மூணு வெள்ளம், தீ விபத்து, புயல் போன்ற இயற்கை இடர்பாடுகளின் போது காப்பு நடவடிக்கைகள் மற்றும் நிவாரணப் பணிகள் இவர் மேற் மேற்பார்வையிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முப்பத்தி நாலு ஆதி திராவிட குடியிருப்புகளை பார்வையிடுதல் மற்றும் ஆதி திராவிட நலத்திட்டங்களை செயல்படுத்துதல். முப்பத்தி அஞ்சு பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்துதல். முப்பத்தி ஆறு விபத்து மற்றும் சாலை விபத்து நிவாரண நிதி வழங்குறதை இவர் தான் வழங்குவார். முப்பத்தி ஏழு காப்புறுதி திட்டங்களை ஆய்வு செய்தல். முப்பத்தி எட்டு மனுநீதி திட்ட முகாம் மற்றும் மக்கள் குறைதீர்க்கும் நாள் நடத்திடல், இதை அவர் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏற்கனவே நம்ம அந்த மனுநீதி நாளை குறித்து நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். வருவாய்த்துறை அந்த பிளேலிஸ்ட்டில் எல்லாமே இருக்குது, உறவுகள் பார்த்து தெரிஞ்சுக்க. முப்பத்தி ஒன்பது நியாய விலை கடைகள், அரிசி ஆலைகள் தணிக்கை மற்றும் குடிமை பொருள் வழங்கல் தொடர்பாக ஆய்வு செய்வது இவரோட பணி தான். நாற்பது கொள்முதல் மையங்கள் மற்றும் கிடங்குகள் தணிக்கை, அரசு உணவு தானிய கிடங்குகள் மற்றும் இருப்புகளை தணிக்கை செய்வதும் இவரோட பொறுப்பு தான். நாற்பத்தி ஒன்று குடியிருப்பு கட்டுப்பாடு அலுவலராக இவர் செயல்படலாம், சில பகுதிகளுக்கு மட்டும் அவர் செயல்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு தமிழ்நாடு கட்டிடங்கள் குத்தகை மற்றும் வாடகை ஒழுங்கு சட்டத்தில் செயல்படுத்த இவரோட பணி தான். நாற்பத்தி மூணு நிரந்தர மற்றும் தற்காலிக திரை அரங்குகளை தணிக்கை செய்வது இவரோட பொறுப்பு தான். நாற்பத்தி நாலு பிறப்பு இறப்பு மற்றும் திருமண பதிவு பதிவேடுகளை தணிக்கை செய்வதும் இவரோட பொறுப்பாக தான் இருக்குது. நாற்பத்தி அஞ்சு வெடிமருந்து சட்டம், படைக்கல சட்டம், பெட்ரோலிய சட்டம் ஆகியவை தொடர்பு பணிகளை செய்தல். இப்போ எங்கெங்கெல்லாம் வெடிக்கடை போட்டாங்களோ அந்த வெடிக்கடை சரியாக அந்த விதிமுறைக்கு உட்பட்டு தான் அமைச்சிருக்காங்கிறத ஆய்வு பண்ணுறதும் இந்த வருவாய் கோட்டாட்சியர் பொறுப்பாக தான் இருந்துச்சு. அது இந்த தீபாவளிக்கு முன்னாடி நம்ம உங்கள் ஊர்களில் பார்த்துருப்பீங்க, கோட்டாட்சியர் வந்து ஆய்வு பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கான முக்கியமான பொறுப்பு தான் இது. நாற்பத்தி ஆறு அரசு அலுவலர்கள் பிறப்பு தேதி குறித்து விசாரணை செய்தல். நாற்பத்தி ஏழு எரிசாராயம் மற்றும் உரிய கணக்குகளை வந்து தணிக்கையிடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. நாற்பத்தி எட்டு அடகு கடைகள் தணிக்கை மற்றும் அடகு கடைக்காரர் சட்டம் அமுல் செய்தல். நாற்பத்தி ஒன்பது முக்கிய பிரமுகர்கள் வருகையை அவர் கவனிக்கிறது. ஐம்பது வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்தல் மற்றும் தேர்தல் தொடர்பான பணிகளை அவர் செய்தல். ஐம்பத்தி ஒன்று அறிவொளி இயக்கம் முதலிய அரசு திட்டங்களை செயல்படுத்த ஒத்துழைப்பு நல்குதல். ஐம்பத்தி ரெண்டு கிராம சாவடிகள் மற்றும் கால்நடை பட்டியலை தணிக்கை செய்தல். ஐம்பத்தி மூணு வருவாய் நிலையாணை குறிப்பிட்டுள்ள பிற பணிகளையும் அவர் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு வந்து வருவாய்த்துறை சார்ந்த தகவல்களை பெறலாம் அப்படின்னா Common Man YouTube channel நம்ம சேனலோட நீங்கள் இணைந்திருங்க.
உங்களுக்கு நிறைய தகவல்கள் நம்ம சேனலில் அப்போது கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் வந்து நம்ம உருவாக்கலை, ஆல்ரெடி நமக்கு இணையத்தில் தேடும்போது கிடைக்கப்பட்ட தகவல்கள் தான். யாரோ ஒரு நபர்கள் முயற்சி செய்து இந்த தொகுப்புகள் எல்லாம் உருவாக்கியிருக்கிறாங்க. உண்மையில் அவர்களுக்கு நம்ம மனமார்ந்த நன்றிகளை தருவோம். நம்ம தேடுதலின் போது கிடைக்கப்பட்ட தகவலை தான் உங்களுக்கு நான் பகிர வேண்டிய ஒரு சூழலாக இருக்கிறது. ஆகவே இது என்னுடைய முழு தயாரிப்பு இல்லை அப்படிங்கிறது, ஏன்னா இன்னொருத்தருக்கான கிரெடிட்டை நம்ம எடுத்துக்கக்கூடாது. இது அவங்க உருவாக்குனவங்களுக்கு கூட இந்த கிரெடிட் வந்து போய் சேரட்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல மனப்பான்மையோடு தான் நம்ம இந்த வீடியோவை வெளியிடுறோம். அநேகருக்கு விழிப்புணர்வு கிடைச்சா அதுவே நம்மளுக்கு பெரிய விஷயம்தான். ஸோ மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேற ஒரு சந்திக்கிறேன். நன்றி.